எந்த மாதிரி இருக்குன்னு நான் சொல்ல வர்றேங்கய்யா.
ஆ
இந்த குட்டி செல்ல குட்டீஸ் நீங்க எல்லாம் கேட்டீங்கல்ல, நல்ல நல்ல பாட்டா அதெல்லாம். ஆ? ரஞ்சிதமே ரஞ்சிதமேல நல்ல பாட்டா? ஸ்கூல்ல போய் பாட முடியுமா தங்கம்? ஸ்கூல்ல டான்ஸ் ஆட விடுவாங்களா? ஆனாங்கய்யா, நம்ம கார்ல வந்துகிட்டு இருந்தோம்ல, வேன்ல, அப்ப நான் எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சுல்ல, இந்த கால திரைப்பட பாடல்கள் குடும்ப உறவையும் பண்பாட்டை எந்த அளவுக்கு கெடுக்குதுன்னு நான் சொல்ல வர்றேங்கய்யா.
ஆமாம். அப்படியா?
ஆமா, என்னோட மெஸ் எனக்கு செல்லுல ஒரு மெசேஜ் வந்துச்சுல்ல, அதை கூட நான் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னமா கிலோனான்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கல்ல, அது யார் அனுப்பிச்சது தெரியுமா?
ஆ யாரு?
யார் அனுப்பிச்சது தெரியுமா? அந்த கௌதமி உட்கார்ந்துருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்காரர் தான் எனக்கு அனுப்பிச்சிருக்காரு.
அவரு வீட்டுக்காரரு உனக்கு ஏன் மெசேஜ் அனுப்புனாரு?
ஐயா, அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்குங்க ஆக்சுவலி.
ஆ
அதனாலதான் அவரை பெரும்பாலும் கூட்டிட்டு வர்றதே நிறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கவிதை அனுப்பிச்சிருந்தாரு.
ஏ
கவிஞரே கேளுங்க, கவிதை எழுதி அனுப்பிச்சிருந்தாரு. கடல் தண்ணி உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், கடல் தண்ணி உப்புத்தான், இந்த கௌதமி குரங்க கட்டிக்கிட்டது என் தப்புத்தான்னு எழுதி வச்சிருந்தாரு. நல்லா கை தட்டுங்க பாப்போம். இந்த காலத்தை பாட்டை கேட்டா எந்த அளவுக்கு கெட்டு போய்கிட்டு இருக்கு பாத்தீங்களாங்கய்யா.
மூணு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இப்படிதான் எழுதுவான் பல பேர்.
அதுக்கப்புறம் தானேங்கய்யா நீங்க என்ன கூப்பிட ஆரம்பிச்சிருந்துருக்கீங்க. ஆனா உங்களுடைய பெருமையை பத்தி சொல்லிட்டு அப்படியே நான் தலைப்புக்குள்ள ஜங்குன்னு குதிச்சிடலாம்னு நினைக்கிறேங்கய்யா.
நல்லா நல்லா சொல்லுமா.
நல்லா சொல்றேன், நல்லா நிமிர்ந்து உட்காருங்க பாப்பா. நல்லா சூப்பரா ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்லா செட் ஆயிட்டாங்க, ஃபார்ம் ஆயிட்டாங்க இப்போ நல்லா. ம் நடுவரை பத்தி கவிதை சொல்ல போறேன்.
ஆ
ரெண்டே ரெண்டு வரி கவிதை. அது நான் எழுதுனது கிடையாதுங்கய்யா, இதுவும் நான் எழுதுனது கிடையாது, இது மக்கள் எழுதின கவிதை. குறிப்பா பாப்பாரப்பட்டி பெண்கள் உங்களை பத்தி எழுதின கவிதை.
ஆ சொல்லுமா.
நம்ம அருணா தான் வந்து கொடுத்தாங்கன்னா பாத்துக்கங்களேன். பட்டிமன்ற உலகில் எத்தனை தலைப்புகள் கொடுத்தாலும், பட்டிமன்ற உலகில் எத்தனை தலைப்புகள் கொடுத்தாலும் அத்தனை தலைப்புகளுக்கும் சலிக்காமல் முகம் சுளிக்காமல் தீர்ப்புகளை சுண்டல் மாதிரி அள்ளி அள்ளி வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற நடுவர் சங்கி மங்கி அவர்களே.
சங்கி மங்கியா?
ஆமாங்கய்யா.
சங்கி மங்கின்னா என்னம்மா?
என்னங்க சாதாரணமான வார்த்தையாங்கய்யா? இப்ப என்ன அழகா ஐம்பது நிமிஷம் பேசி பாடி இருக்கிறீங்க, என்ன அழகா ரசிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஆ
இப்ப சங்கி மங்கிக்கான விளக்கத்தை சொன்னோனே எல்லாருமே சேர்ந்து கை தட்டுவாங்க பாருங்க, அதுக்கு ஆமான்னு அர்த்தம்.
அப்ப சொல்லுமா.
சங்கி மங்கின்னா என்ன தெரியுமா? சங்கி மங்கின்னா சங்கீதத்தை மங்காமல் எட்டு கட்டையிலும் சுதி சுத்தமாக பாடக்கூடிய ஒரே ஒப்பற்ற நடுவர்னு அர்த்தங்க.
நல்ல வேளை நான் தப்பிச்சுக்கிட்டேன்.
ஏங்கய்யா?
இதை மட்டும் சொல்லாமல் விட்டுருந்தேன்னு வச்சுக்க, பட்டிமன்றம் முடிஞ்சு நான் வேனில் ஏறும்போது நம்ம பையனே ஒருத்தவன் சொல்லுவான், இல்லையா ஆடுகிற சங்கி மங்கி அவசரமாக வேனில் ஏறுறான்.
ஆ ஒருவேளை சொன்னாங்கனாலும் நீங்க கேட்டுக்கங்கய்யா, அது தவறான இது இல்ல.
வால்யூம் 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 வால்யூம். ம்
ஆனா பாடல்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? கவியரசர் கண்ணதாசன் ஐயாவுடைய காலத்து பாடல்கள்.
ம் நீ பாட்டு பேசிக்கிட்டே இரு.
கவியரசர் காலத்து பாடல்கள்னா காதுக்கு அவ்வளவு இனிமையா இருக்கும். அந்த அசை போட்டு பார்க்கும் பொழுது மனதுக்கு அவ்வளவு இதமா இருக்குங்கய்யா. நான் தெரியாம தான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த காலத்துல நடிச்ச நடிகர்கள் இன்னைக்கு உசுரோட இல்ல, நடிகைகள் நிறைய பேர் உசுரோட இல்ல, இசையமைப்பாளர்கள் உசுரோட இல்ல, பாடகர் பாடகிகள் நிறைய பேர் உசுரோட இல்லைங்க. ஆனா பாட்டு உசுரோட இருக்குல்ல, அதுதானங்கய்யா முக்கியம்.
சபாஷ் சபாஷ் சபாஷ். ஆஹா.
புதிய பறவைன்னு ஒரு திரைப்படங்க. புதிய பறவை திரைப்படத்துல அந்த பெண்ணுக்கு டைரக்டா சொல்லலாம் காதல், hi love you, I mean crush on with you, எது வேணாலும் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா என்ன அழகா தெரியுமா சொல்றாங்க? சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
ஹலோ,
அடா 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 அடா, என்ன அற்புதமான
அருமையான பாட்டு, அருமையான பாட்டு. எல்லாரும் சேர்ந்து பலமா ஒரு தடவை கை தட்டுங்க அந்த பாட்டு. அறுபது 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 வருஷத்துக்கு மேல ஆச்சு இந்த பாடல் வெளிவந்து.
பாட்டு உசுரோட இருக்கு இல்லைங்கய்யா.
ஆ,
சரோஜா தேவி அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு போறாங்களா இல்லையா? அந்த ஹம்மி நளினமான நடை பாத்தீங்களா?
அந்த பாடல் சமுதாயத்தை எந்த வித விதத்திலும் பாதிக்கப்படலை.
எந்த விதத்திலுமே பாதிக்கவே இல்லைங்கய்யா. ஒண்ணு இல்ல, நான் யதார்த்தமா ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். படத்தை எல்லாருமே பார்த்திருப்பீங்க, பாடல்கள் அதிகமா நிறைய பேர் பார்த்திருந்திருப்பீங்க. அந்த ஹம்மிங்க்கு முன்னாடி ஒரு முத்த காட்சி மாதிரி வரும். ஒரு செடி மர மர மரத்தோட மறைவை தான் நமக்கு காட்டுவாங்களே தவிர ஒருபோதும் குழந்தைகள் பதினெட்டு வயதுக்கு கீழ்பட்டவர்கள் கீழானவர்கள் கெட்டு போக கூடாதுங்கிற ஒரு பண்பாட்டை கடைபிடிச்சாங்கல்ல. ஆனா இந்த காலத்துல குடும்பத்தோட உட்காந்து ஒரு படம் பார்க்க முடியுதாடி ஆண்டி கௌதமி?
அதனாலதான் சில பேர் தனியா வாங்கி போட்டு பார்க்கறாங்க.
அது தெரியலங்கய்யா எங்களுக்கு. ஆனா அதே அந்த முத்த காட்சிக்காகவே பாட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. முத்தந்தர ஏத்த இடம், இதுக்கு மட்டும் நல்லா அடிங்க, என்ன பவுடர் போட்டு போட்டு அடிக்கிறத பாத்தீங்களா? முத்தந்தர ஏத்த இடம், உதட்டுல எந்த இடம், முகத்துல எந்த முகம் என்ன முந்நூறு ஏக்கராவா இருக்கு? விஏஓ தாசில்தார் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து நல்லா அளவ அளந்து நட்டு கொடுக்கறதுக்கு. அத்தான் நீங்கள் இந்த பட்டிமன்றத்துக்கு வந்திருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும் தெரியுமான்னு நம்ம தேவதர்ஷினி கூட சொல்ற அளவுக்கு இருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன். பட்டிமன்றம்னா இப்படி இருக்கணுங்கய்யா. காதல்னா இப்ப எவ்வளவு அழகா ப்ரொபோஸ் பண்ணாங்க. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, காதலா உன்னோட நினப்பையே என் மனசு பூரா நிறைச்சிக்கிட்டே இருக்கிறனே, என்னுடைய காதல் உனக்கு தெரியலையா? என்ன அழகா ப்ரொபோசல். ஆனா இன்னைக்கு ப்ரொபோசல் பண்ணிருக்காங்க. ஹே மாமா, ஹே மாமா வரியா வரியா, ஹே உமா, ஹே உமா தரியா தரியா இதெல்லாம் பாடினா மார்க்கு கிடைக்குமா நான் கேட்கிறேன்.
இன்னொரு பாட்டு வந்துச்சு, அது எதுக்காக போட்டான்னு இது வரைக்கும் தெரியல.
என்ன பாட்டுங்கய்யா? என்னங்கய்யா?
அழுங்குறேன் குலுங்குறேன் அதுங்குறேன் இதுங்குறேன் அழுங்குற, கடைசி வரைக்கும் எதுங்கிறேன்னு எவனுக்குமே தெரியல.
அது தேடி போனோம்னா அவ்வளவுதான், நட்டாத்துல விட்டுற வேண்டிதான்.
ஆமா,
இன்னொரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த முத்தத்துல இருந்து டைவர்ட் ஆகி போயிட்டீங்க நீங்க. முத்தத்துக்கான பாட்டு பாடும் பொழுது ஆடியோ கூட விசில் அடிக்குது.
அவ்வளவுதான் இருக்கிறது. அதுக்குள்ள ஓட்ட வேண்டியதான், வேற வழி இல்லை.
உட்காந்து பார்க்க முடியல. கண்ணை மூடிக்கடா கண்ணை மூடிக்கடா அப்படின்னு தாவணி கனவுகள் திரைப்படத்துல ஒரு காயினை தூக்கி போடுவார் பாக்கியராஜ். அவங்க தங்கச்சி அந்த காட்சியை பாத்திரக்கூடாதுன்னு கரெக்டா அந்த நாலு நாவும் அந்த தங்கச்சி தேடி கொண்டு வந்துடும். அது மாதிரி காட்சி அமைச்சிருந்திருப்பாங்க. அந்த காட்சியெல்லாம் ஏன்னா குழந்தைங்க பார்க்க கூடாதுன்றதுக்காக. அதே மாதிரிதான் அன்னைக்கு ஒரு வீட்டுல ஒரு அப்பா சொல்றாரு, டே கண்ணை மூடிக்கடா கண்ணை மூடிக்கடா அப்படின்றாரு. ஏதோ ஒரு ஒரு வில்லங்கமான காட்சி வரப்போகுது. டப்புன்னு அந்த பையன் எந்திரிச்சு அப்பாவோட கண்ணை பொத்திட்டான். அப்பா இதுவாப்பா, இது நான் ஏற்கனவே நாலு தடவை பார்த்துட்டேன்ப்பான்னு அவன் அவ்வளோ அட்வான்ஸ்டா இருக்கிறான். அப்ப பிள்ளைங்களை இந்த அளவுக்கு கெடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்கிற இந்த திரைப்படங்களும் பாடல்களும் எப்படி இந்த சமூகத்தை சீர சீர்படுத்துங்கய்யா நான் கேட்கிறேங்கய்யா. கவியரசர் கண்ணதாசன் காலத்து பாடல்கள் அப்படிங்கிறது தேன் மாதிரி. தேன் கிண்ணம் கேட்டிருக்கீங்கல்ல, தொலைக்காட்சிகள்ல வரும். ஏன் தேன்னு வச்சாங்கன்னா இருநூறு வருஷம் ஆனாலும் தேன் கெடாது. தான் கெடாதது மட்டுமன்றி தன்னை சார்ந்திருக்கக்கூடிய பொருள்களையும் கெடாவ கெடாமல் பாதுகாக்க கூடிய அரிய பொக்கிஷத்துக்கு பேர் தாங்க தேனு. அதனாலதான் குழந்தைங்களுக்கு, எல்லா குழந்தைங்களுக்குமே தேனோட சேர்த்து மருந்து கலந்து கொடுப்பாங்க. அது மாதிரி இருக்கணும். தாலாட்டு பாட்டு கொடுத்தாங்க பாத்தீங்களா ஐயா, அப்படி இருக்கணும்.
வேற வேற
தம்பி, இந்த பெரிய ஸ்பீக்கரில் ஆம்பிள் பாரில் கொஞ்சம் பேச குறைங்க, கொஞ்சம் பேச குறைங்க.
வேற ஏதாவது.
யூடியூப்ஸு ஆ ஓகே ஓகே
ம்
ஐயா. அந்த காலத்துல கவிஞர் வாலின்னு ஒருத்தர் இருந்தார்ல, அற்புதமான கவிஞர் வாலி.
வாலிப கவிஞர் வாலி.
அந்த கவிஞர் வாழ்ந்த காலத்துல கதாநாயகன் கதாநாயகியோட கைய தாங்க பிடிக்க போறாரு.
அந்த காலத்துல அதுதான் லிமிட்டு.
அந்த லிமிட்டை தாண்ட விடாம பாட்டு கொடுக்குறாங்க அந்த காலத்துல. ஆனா இந்த காலத்துல எப்படி தெரியுமா, சாப்பிட வாடா நீ சாப்பிட வாடா, உன் ஆசை தீர என்ன நீங்க சாப்பிட வாடா அப்படி ஏதாவது பண்ணிட்டா. அதை விட இன்னொருத்தன் நம்ம ஊர் பையன் மாதிரி, பாப்பாரப்பட்டி பையன் மாதிரி கண்ணியத்தோட இருக்கான். அந்த குட்டி விட மாட்டேங்கிறான். செய் ஏதாவது செய், ஏதாகிலும் செய், ஏடாகூடம் செய். ஏதாவது ஏடா கூடம் பண்ணிட்டா அப்புறம் இது தேவையாதுன்னு கேட்கிறேன். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்க வேண்டியதா தான் இருக்கு. ஆனா காவிய கவிஞர் வாலி ஐயா ரொம்ப அழகாக பாட்டு கொடுக்குறாங்க.
கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பதும் என்ன?
சரிங்க, எதுங்க சும்மா
குழாய் செட்டு
கொஞ்சம்.
பாட்டை கேட்டு எங்க எதிர்த்த வீட்டு பையனே கெட்டு போயிட்டான்னா பாத்துக்கோங்களேன்.
உங்கள் எழுத்த விட்டு பையனா?
ஆமாங்க, அன்னைக்கு கூட நீங்க
ஏன்னா இந்த பாட்டு பட்டிமன்றம் இருக்குது, என்னுடைய பட்டிமன்றம் நண்பர்களே, தமிழ்நாட்டில் ஆயிரம் பட்டிமன்ற குழு இருக்கலாம். நான் பாடக்கூடிய பாடல்களை போன்றும் என்னுடைய குழுவினர்கள் பாடக்கூடிய போ பாடல்களை போன்றும் எந்த குழுவினரும் பாட முடியாது, யாராலையும் பாட முடியாது. நான் சவால் விட்டு செல்லுவேன். இதுக்கெல்லாம் அந்த ஒலிபெருக்கி நல்ல வால்யூம் இருக்கணும். ரொம்ப லோ ஓட் வோல்டேஜாக இருக்குது, அவரால் ஒன்றும் செய்ய முடியல. அதுக்கு ஏதாவது மாற்று ஏற்பாடு நீங்கள் தான்ப்பா வந்திருக்குதா? சரி ஆகட்டும். ஏன்னா இது ஒன்று தான் வந்து அடிப்படை. இது இது நல்லா இருக்கு.
பாட்டை கேட்டு எங்க எதிர்த்த வீட்டு பையனே கெட்டு போயிட்டான்னா பாத்துக்கோங்களேன். ஐயா, நீங்க அன்னைக்கு சென்னை வந்திருந்தீங்கல்ல, உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சேன்ல,
அந்த பையன் நல்ல பையனால் தெரிஞ்சான்.
அவன் நல்ல பையனாதான் தெரிஞ்சான். பார்த்த உடனே எல்லாத்தையும் பால்னு நினைக்கிறது தான் ஐயாவோட சுபாவம் ஆகி போயிருச்சு கௌதமி.
ம்,
ஆனாங்கய்யா ரொம்ப மோசங்கய்யா. எப்படி தெரியுமா எனக்கு தெரிஞ்சிச்சு? நேத்து காலையில பாக்குறேன், நல்லா கவனமா கேளுங்க. நேத்து காலையில எட்டு மணி இருக்கும். என் வீட்டுல பக்கத்துல பக்கத்து வீட்டுல இந்த வீட்டு பிள்ளைக்கு லவ் லெட்டர் கொடுத்துக்கிட்டு இருந்தான். என் வீட்டு பாக்குறேங்க, இந்த வீட்டு பிள்ளைக்கு லவ் லெட்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
அதை அவன் ஒரு பொது சேவையாகவே பண்ணுறான்.
எனக்கா கடுமையான கோபம் வந்துருச்சுங்க. Aaduduri Alagupannerselvam ஐயாவோட மேடைனா எப்பேற்பட்ட மேடை, ஆபாசங்கள் கொஞ்சம் கூட இல்லாத சுத்தமான மேடை, தமிழை வளர்க்கக்கூடிய இசை மேடை. அந்த மேடையில பேசிக்கிட்டு நம்ம வந்து இந்த பையனை திருத்தாம இருக்கலாமான்னு எனக்கு கோபம் வந்துருச்சு. டேய் தம்பி இங்க வாடா, ஏதாவது பெங்களூர் இந்த மாதிரி ஏதாவது போய் மும்பை ஏதாவது செட்டில் ஆக பாரு தம்பி. மும்பையில இருந்து இங்க வந்துகிட்டு இருக்காங்கக்கா, என்னக்கா என்னையும் மும்பை போக சொல்றீங்கன்னா? இல்ல தம்பி, ஏதாவது வாழ்க்கையில முன்னேற பாரு, இந்த மாதிரி பிள்ளைங்களை நீ கரெக்ட் பண்ற வேலையெல்லாம் விட்டுருன்னு சின்ன அட்வைஸ் தாங்க பண்ணேன். என்னுடைய அறிவுரையை கேட்டு அவன் வேற எந்த பிள்ளைக்கு லவ் லெட்டர் கொடுக்கவே இல்லை.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
எனக்காக நல்லா கை தட்டுங்க பாப்போம்.
உன்னுடைய ஆலோசனையை ஏற்றுக்கிட்டு வேற யாருக்குமே அவன் லெட்டர் கொடுக்கல.
கொடுக்கவே இல்லைங்கய்யா.
ஆ.
எனக்கா அவ்வளவு சந்தோஷம், திருந்திட்டானே பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். காலையில நிகழ்ச்சிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன், ட்ரெயினுக்கு கிளம்பணுமே.